ஓம் ஸ்ரீ ஜெய சக்தி, ஓம் ஸ்ரீ ஜெய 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 சக்தி. ஜெய ஜெய என தினம் பாடி பணிந்தோம், ஜெய ஜெய என தினம் பாடி பணிந்தோம், ஜெகமெங்கும் அமைதியை தா. ஓம் ஸ்ரீ ஜெய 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 சக்தி. திருப்தியும் இன்பமும் வாழ்வில் துலங்க தேவையெல்லாம் அடைய, அம்மம்மா தேவையெல்லாம் அடைய, பக்தி பெருகிட பாடி உருகிட, பக்தி பெருகிட பாடி உருகிட பணிப்பாய் அன்பில் எமை. ஓம் ஸ்ரீ ஜெய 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 சக்தி. இரண்டுகள் போக மூன்றுகள் அகல ஈஸ்வரி வரமருள்வாய், அம்மம்மா ஈஸ்வரி வரமருள்வாய். கரம் குவித்தோம் இனி காலை விடோமடி, கரம் குவித்தோம் இனி காலை விடோமடி, கருணையுடன் அணைப்பாய். ஓம் ஸ்ரீ ஜெய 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 சக்தி. காசினில் எங்கும் வேற்றுமை போக கருத்தினில் அன்பருள்வாய், அம்மம்மா கருத்தினில் அன்பருள்வாய். தேசுடன் வாழ காட்டடி காட்சி, தேசுடன் வாழ காட்டடி காட்சி, தேவி உன் அடைக்கலமே. ஓம் ஸ்ரீ ஜெய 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 சக்தி. நமஸ்காரம் இருவினை கருத்தினில் ஞான நல்லொளி தீபம் வைத்து.